உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். அருண் பிரகாஷ் என்கிற தம்பி ஒருவர், முகத்தை காண்பிக்காமல் காணொளி வெளியிடக்கூடிய தம்பி ஒருவர் T N T V பற்றியும் உங்களை பற்றியும் ஒரு காணொளி வெளியிட்டிருக்கிறார், நீங்கள் பார்த்தீர்களா அப்படின்னு சில அன்பர்கள் கேட்டாங்க. நான் சொன்ன அந்த தம்பியை நம்ம ஏற்கனவே தெரியுங்க, மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாகவே பாபாஜி தான் கலியுக புருஷன் என்று வள்ளலார் கூறியதாகவும், அதே போல பாபாஜியினுடைய சீடரின் சீடரான யுக்தேஸ்வர் கிரியா ஐயா அவர்கள் கூறிய கலியுக கால கணக்கிற்கும் வள்ளல் பெருமானார் கூறிய கலியுக கணக்கு கணக்கிற்கும் வேறு வேறுபாடு இருக்கிறது. எனவே அது வேறு இது வேறு, சன்மார்க்கத்துக்கு போட்டியாக தான் பாபாஜி இந்த கிரியா யோகத்தை கொண்டு வந்தார் என்றெல்லாம் உளறி கொட்டி கொண்டிருந்தார் என்பதை நம்ம அன்றே பார்த்து அதற்கு பதில் ஆக பல காணொளிகள் வெளியிட்டிருந்தோம். அதன் பிறகு ஒரு மறுப்பு என்கிறது இணையதளங்களில் இணைய ஊடகங்களில் தற்பொழுது இருக்கிறது என்பதை அடுத்து அவர்கள் அதை பற்றி அதற்கு பிறகு பெரிதாக பேசுவதில்லை. அப்படி பேசினாலும் பேசாட்டில் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. இப்படி ஒருவர் தவறான பிழையான கருத்தை இணைய ஊடகங்களில் முன்வைக்கிறாங்க என்பதற்காக மறுப்பாகவும் மக்கள் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நாம் நமது காணொலிகளை இட்டோம். அதன் அதன் பிறகு அவருடைய காணொலிகளை நாம் எப்பொழுதுமே பார்ப்பது கிடையாது. ஏன்னா அப்போவே அவருடைய தரம் என்ன என்று தெரிந்துவிட்டது. எனவே அதை பார்த்து நேரத்தை விரயம் செய்து கொள்வது அவசியமற்றது. நாம் இப்பொழுது வள்ளல் பெருமானாருக்காகவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்காகவும் தமிழ்நாடு அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசுக்கும் இந்து சமய அறநிலையத்திற்கும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் பேசிக் கொண்டிருப்பதும் போராடி கொண்டிருப்பதும் தமிழ்நாடு அரசிடமும் இந்து சமய அறநிலையத்துறையிடமும், இந்த அருண் பிரகாஷ் போன்ற இந்த பிச்சு பிள்ளை சிறு பிள்ளைகளிடம் அல்ல. இவர்கள் வந்து இந்து சமய அறநிலையத்துறையோ அல்லது வந்து தமிழ்நாடு அரசோ அல்ல. இந்த தம்பி கூட இல்லை. இந்த தம்பிக்கு வந்து பின்னணியில் இருக்கக்கூடிய ஏபிஜே அருள் இளங்கோ என்கிற அவர் கூட இந்த அரசினுடைய பிரதிநிதி அல்ல. வள்ளலார் இருநூறு குழுவில் அவரும் ஒரு உறுப்பினர், அவ்வளவுதானே தவிர ஏபிஜே அருள் இளங்கோ அதிகாரப்பூர்வமான இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அதிகாரியோ பிரதிநிதியோ அல்ல, தமிழ்நாடு அரசின் பிரதிநிதியும் அல்ல. அது மட்டுமல்லாமல் இந்த வள்ளலார் உருவாக்கிய சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கத்தினுடைய உறுப்பினரும் அல்ல. எனவே எந்த விதத்திலுமே இவர்கள் பொறுப்பற்றவர்கள். பொறுப்பற்றவர்கள்னா எந்த பொறுப்பிலும் இல்லாதவர்கள். இவர்கள் ஏதோ ஒரு தங்களுக்கான சில சுய நலன்களுக்காக அரசே சொல்லாத கருத்துக்களையும் இவர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் அரசே வந்து மொத்தத்தில் இறுதியாக கடைசியாக கிடைத்த தகவல் என்ன? அது வந்து கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு சொன்னது என்ன? இது இரண்டு திட்டங்களாக செயலாக்கப்படுகிறது. எழுபத்தி ஓரு ஏக்கரில் ஒன்றும் பனிரெண்டு ஏக்கரில் ஒன்றுமாக செயலாக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னார். இதுதான் நடந்திருக்கே தவிர நாம் கேட்ட கேள்வி அது அல்ல.
இந்த இது போன்ற ஒரு மிக முக்கியமாக இது பிற கோவில்கள் போல அல்ல. வள்ளல் பெருமானாருடைய சத்திய சன்மார்க்கம் என்பது சங்கம் என்கிற அடிப்படையிலானது. இது மத அடிப்படையிலானது, சமய அடிப்படையில் ஆனது அல்ல. உலகத்திலேயே முதன் முதலாக இது போன்ற ஒரு நெறிமுறைக்கு சங்கம் தொடங்கியவர் யாருன்னு வந்து பார்த்தா புத்தர் தான் தொடங்கினார். புத்தருக்கு பிறகு இது போன்ற ஒரு மெய்யியல் நெறிமுறைக்கு ஒரு ஆன்ம விடுதலைக்காக ஒரு இயக்கம் தொடங்கி அதற்கு சங்கம் வழியாகத்தான், சங்கம் என்கிற அமைப்பின் மூலமாகத்தான் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று உறுதிப்படுத்தியவர் ராமலிங்க வள்ளல் பெருமானார். எனவே சங்கம் அப்படிங்கிறது வள்ளல் பெருமானாருடைய இதுதான் அவருடைய நெறி. இது நீங்கள் தனியாக ம சமயமாகவோ மதமாகவோ அப்படிலாம் நீங்கள் மாற்றவே முடியாது, மாற்றவும் கூடாது. எனவே இது பிற கோவில்களைப் போல அல்ல. சங்கம் தொடர்பானது, சங்கத்தினர் தொடர்பானது, சங்க உறுப்பினர்கள் தொடர்பானது என்கிற அடிப்படையில் உண்மையான சன்மார்க்க சங்கத்தினரை அழைத்து ஆலோசனைகள் பெற்றுத்தான் இந்த பெருவெளியில் கட்டுமானங்கள் கட்டக்கூடிய, அதாவது சர்வதேச மையம் கட்டக்கூடிய இந்த கட்டுமானத்திற்கான வடிவமைப்பை காண்பித்து இதை அங்கே செய்யலாமா என்று ஒப்புதல் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவுமே செய்யப்படவில்லை. இவர்கள் வடலூர் சங்கம் என்று இருக்கக்கூடிய, வடலூர் தலைமைச் சங்கம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய சத்தியஞான சபையிலிருந்து அந்த ஊருக்கு தொடர்பில்லாத அந்த ஊரில் எங்கோ ஒரு தனியார் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்று இருக்கக்கூடிய ஒற்றை சங்கத்தை வைத்துக்கொண்டு, அந்த சங்கத்தினுடைய இரண்டு மூன்று நிர்வாகிகளை வைத்துக்கொண்டு அவர்கள்தான் ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள எல்லா ச சங்கத்தினருக்கும் பிரதிநிதிகள் என்பதைப் போல அவர்களுடைய கருத்தை பெற்றும், கண்துடைப்பாக தங்களுக்கு ஆதரவான சிலருடைய கருத்துக்களை பெற்றும் இந்த திட்டத்திற்கு ஒப்புதலை பெற்றிருக்கிறது இந்து சமய அறநிலைத்துறை என்பதுதான் இதில் உள்ள அவலமான ஒரு உண்மை. இதைத்தான் நாம் தொடக்கத்திலிருந்தே எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இதற்குத்தான் விளக்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட மிக முக்கியமான உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத, வேறு எந்த நாட்டிலும் வேறு எந்த மொழியிலும் வேறு எந்த இனத்திலுமே இல்லாத மெய்யியல் இயற்கை உண்மை விளக்கத்தை கொண்ட இந்த உத்தரஞான சிதம்பரம் அந்த அந்த இடத்துல பெருவெளியில் கட்டுமானங்களை கட்டும் பொழுது அது பற்றி மக்களிடம் கருத்து கேட்க வேண்டாமா? சரி, என்ன செய்திருக்க வேண்டும்? ஒரு செய்தித்தாள்களில் விளம்பரம் கொடுக்கலாம், இதுதான் வடிவமைப்பு, இப்படி தான் வரப்போகுதுன்னு வ விளம்பரம் கொடுத்துருக்கலாம். சரி, அது கூட உங்களுக்கு செலவாகும் அப்படின்னா ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சு தட்டி வச்சுருக்கலாம் இல்லைங்களா? எங்கே? வடலூர் நாலு ரோட்டில் வச்சுருக்கலாம், சத்தியஞான சபையில் வச்சுருக்கலாம், தர்மசாலையில் வச்சுருக்கலாம், மேட்டுக்குப்பத்தில் வச்சுருக்கலாம்.
எப்படி வைத்திருக்க வேண்டும்? அதில் என்னென்ன அளவில் என்னென்ன கட்டுமானங்கள் நாங்கள் கட்ட விரும்புகிறோம், எத்தனை சதுர அடியில் கட்ட கட்டுமானங்கள் வருகின்றன, மண்டபங்கள் மண்டபங்கள் என்று இந்த வீடியோ அனிமேட்டட் வீடியோவில் சொல்கிறாங்கல்ல, அந்த மண்டபங்களுடைய கட்டுமான அளவு என்ன, அந்த மண்டபங்கள் எதற்காக கட்டப்படுகின்றன, அதே போல் கீழே வந்து மண் தரை இருக்குமா அல்லது முழுக்க முழுக்க மார்பிள் உள்ளிட்ட மொசைக் போன்ற இந்த க மண்ணுக்கும் நமக்குமான தொடர்பை துண்டிக்கக்கூடிய பொருட்கள் இருக்குமா என அத்தனை விவரங்களையும் சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? அதையெல்லாம் அந்த வரைபடத்தில் சொல்லி வச்சிருக்கணுமா வேண்டாமா? ஆனால் இதுவரையிலும் அப்படிப்பட்ட எந்த விளக்கமும் இந்து சமய அறநிலையத்துறையால் தமிழ்நாடு அரசால் அளிக்கப்படவில்லை. மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், இந்து சமய அறநிலையத்துறையாலும் தமிழ்நாடு அரசாலும் அளிக்கப்படவில்லை. பேசிக்கொண்டிருப்பது பூரா அல்லக்கைகள் தான் பேசிக்கொண்டிருக்கின்றனவே தவிர தமிழ்நாடு அரசோ இந்து சமய அறநிலையத்துறையோ இது பற்றி இதுவரை வாயே திறக்கவில்லை. நாம் தமிழ்நாடு அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையும் தான் நம்ப முடியும். ஏனென்றால் தற்பொழுது தெய்வ நிலையம் அதனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது, நிர்வாகம் அதனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. எனவே நமக்கு அத்தாரிட்டி அவங்க தானே தவிர இந்த சிறு பிள்ளையோ இல்லை சிறு பிள்ளைக்கு ஆதரவாக நிற்கின்ற பெரும் பிள்ளைகளோ கிடையாது. சரிங்களா? இதில் ரொம்ப நம்ம வந்து தெளிவாக இருக்கும். எனவே இதை ஏன் மக்களுக்கு சொல்லவில்லை? இதை இந்த கேள்வியை நான் மட்டும் கேட்கலங்க. பார்வதிபுரத்தைச் சேர்ந்த திரு பார்த்திபன் ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே மேட்டுக்குப்பத்தில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் க இதை கேட்டிருக்கார். அந்த கூட்டத்தில் திரு அருள்நாகலிங்கம் ஐயாவும் இருந்திருக்கார். இந்த கேள்வி கேட்டபோது இவர் அவருடைய வாயைத்தான் அப்பொழுது அடைக்க முயற்சி செய்திருக்கிறார் தவிர அதை பற்றி இவர்களுக்கு பதில் சொல்ல அப்பொழுதே இவர்களுக்கு வந்து ஒரு நேர்மை இல்லாமல் போய்விட்டதுன்னு பார்க்கிறோம். அதன் பிறகு இந்து சமய அறநிலைத்துறை இது பற்றிய ஒரு காணொலிகளை விரிவாக வெளியிடுவோம் அப்படின்னு சேகர் பாபு ஐயா சொன்னாங்க. இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து அந்த காணொலியும் வரவில்லை. எனவே இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழ்நாடு அரசும் வடலூர் பெருவெளிக்குள் என்ன வரப்போகிறது என்பது பற்றிய விளக்கத்தை இந்த காணொலி பதிவு செய்யும் நேரம் வரையிலும் வெளியிடவில்லை என்பதுதான் மிக முக்கியமான நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்று. மற்றபடி வந்து அரசுக்கு ஆதரவானவர்கள் திமுக கவுன்சிலரு, அப்புறம் வந்து வள்ளலார் வந்து பார்த்திங்கன்னா வாழும் வள்ளலார் வாழும் வள்ளலார் எங்களுடைய மு க ஸ்டாலின் என்று சொல்லக்கூடியவங்க, அப்புறம் வந்து நூறு கோடி ரூபா கொடுத்துட்டாரு, நூறு கோடி ரூபா கொடுத்துட்டாரு, நூறு கோடி ரூபா கொடுத்துட்டாரு ஸ்டாலின் என்று புகழ் பாடக்கூடிய ஏபிஜே அருள் இளங்கோ போன்றவர்களெல்லாம், இவர்களெல்லாம் சொல்வது வந்து இவர்களெல்லாம் கட்சி திமுக ஆதரவாளர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய ஆதரவாளர்களாக இல்லை. எனவே இவர்களுடைய கூற்றையெல்லாம் நாம் வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ள முடியாது. சரிங்களா? எனவே இதன் காரணமாகத்தான் நாம் தொடர்ந்து தமிழ்நாடு அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையும் நாம் கோரிக்கை வைத்து வருகிறோம். ஏனென்றால் தமிழ்நாடு அரசு என்பது நமக்கான அரசு. அந்த ஆட்சி பதவியில் தலைமை பதவியில் யார் அமர்ந்திருந்தாலும் அவர்களிடம் கேட்பதற்கு தமிழ்நாட்டினுடைய குடிமகன் என்கிற அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் உரிமை உண்டு. அதிலும் இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில்தான் தெய்வ நிலையம் இருக்கிறது என்கிற காரணத்தினால் அது பற்றி கேட்கவும் நமக்கு உரிமை இருக்கிறது என்கிற காரணத்தினால் அவர்களைத்தான் கேள்வி கேட்கிறோம். எனவே ஏபிஜே அருள் அவர்களே வந்து அரசு பிரதிநிதி இல்லைங்கும் போது இந்த அருண் பிரகாஷ் போன்ற சிறு பிள்ளைகள் எல்லாம் தம்பி குறுக்க வந்து விளையாண்டுட்டு இருக்காதீங்க, போய் ஓரமாக விளையாடுங்க, சரிங்களா? அடுத்ததாக, ஐயா நீங்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த தம்பி அருண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை நான் சேர்ந்தவன் நான் என்று சொன்னால் எனக்கு அது பெருமை தான். ஏன்னா அது வந்து நேர்மையான ஒரு கட்சி. பொதுக்கூட்டங்களுக்கு கூட வந்து கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காம, லஞ்சம் கொடுக்காம இயல்பாக இளைஞர் இளையவர்களை வரவழைக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. வாக்குகளுக்கு அவர்கள் பணம் கொடுப்பதில்லை, லஞ்சம் கொடுப்பதில்லை, கொலுசு கொடுப்பதில்லை, குக்கர்கள் கொடுப்பதில்லை அப்படின்லாம் பார்க்கிறோம். எனவே லஞ்சம் கொடுக்காமல் அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் முப்பது முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு கடந்த பாராள நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்தாவது இடத்தையும் சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது இடத்தையும் பெற்ற ஒரு கட்சியாக இருக்கிறது. எனவே அது அதனுடைய உறுப்பினர் என்று சொ இவர் சொன்னால் அது நமக்கு பெருமைதானே தவிர சிறுமை அல்ல. ஆனால் நான் எந்த கட்சியிலும் உறுப்பினர் கிடையாது, எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. காரணம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, தொடக்கத்தில் ஜெயா தொலைக்காட்சியில் பணியாற்றினேன். அப்போ நான் வந்து அதிமுகவினுடைய உறுப்பினரா? அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா சன் டிவியில் ஒரு ஆறு மாத காலம் பணியாற்றினேன். அப்போ நான் என்ன திமுக உறுப்பினரா? இடையில புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் ஏழு ஆண்டுகள் பணியாற்றினேன். நான் என்ன ஐஜேகேவினுடைய உறுப்பினரா? இதெல்லாம் மூடத்தனமான ஒரு சில்லி தாட்ஸ்ன்னு சொல்ல முடியும். நாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினர் அல்ல. ஆனால் அதே வேளையில் நாம் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிற பத்திரிகை ஊடகவியலாளர். இந்த அடிப்படை உண்மை கூட தெரியாமல் ஏதாவது உளறி கொட்டி கொண்டிருக்கக்கூடியவர்களிடம் போய் நாம் போய் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எம்மை பற்றி தெரியாதவர்களுக்காக இதை நம்ம சொல்கிறோம். டிஎன்டிவி தமிழ் ஊடகமாகட்டும் நாமாகட்டும் நம்முடைய நிலைப்பாடு தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறோம். தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான நிலைப்பாடும் போது தமிழ் தேசிய பேரியக்கம், இப்போ மணியரசன் ஐயா தலைமையிலான தமிழ் தேசிய பேரியக்கமாகட்டும், திரு சீமான் அவர்கள் தலைமையிலான நா நாம் தமிழர் கட்சியாகட்டும், இன்னும் தமிழ் தேசியத்திற்காக பாடுபடக்கூடிய அனைத்து அமைப்புகளுக்குமே நாம் ஆதரவு நிலைப்பாட்டை, அவருடைய கொள்கை ஆதரவு நிலைப்பாட்டுக்கு நிற்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து நம் எந்த கட்சி உறுப்பினரும் கிடையாது, எப்பொழுதுமே இருந்ததில்லை, அதை நாம் விரும்பியதும் கிடையாது. மொத்தத்தில் முழு விடுதலையை விரும்பக்கூடிய ஒரு ஆள் அடியேன் அப்படிங்கிறனால எனவே எம்மை எதிலும் கட்டுப்படுத்தி வைத்து விட முடியாது என்பதை எம்மை அறிந்தவர்களுக்கு தெரியும். இந்த காலகட்டத்தில் கூட வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஊடகப் பணியிலேயே சென்னையில் தொடர்ந்து நான் நீடித்திருந்தால், நான் விரும்பி நீடித்திருந்தால் இன்றைக்கி வந்து மாதம் மூன்றிலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் ஊதியம் பெறக்கூடிய நியூஸ் ஹெட் என்று சொல்லக்கூடிய செய்தி தலைமை என்கிற அந்த பொறுப்பில் இருக்க வேண்டியவன். ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும், ஒன்றேகால் லட்ச ரூபா வரும் வரும் பொழுது எனக்கு அதுக்கு மேலே பிடிக்காமல் அந்த தொழிலே துறையே துறையினா நிறுவனங்களை வந்து உதறி தள்ளிவிட்டு வந்தவன் தான் நான். நாளைக்கு எப்பொழுது வந்து மீண்டும் ஒரு ஒரு நல்ல நிறுவனம் அழைக்கும் பொழுது எமக்கு ஏற்ற ஊதியமும் நல்ல ஒரு சூழ்நிலையும் நல்ல நிறுவனமும் நல்ல நிர்வாகமும் இருந்தால் மீண்டும் கூட நாம் வந்து போய் வந்து செய்தி தலைமையில் உட்காருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எனவே பணத்திற்காகவோ புகழுக்காகவோ தான் நாமெல்லாம் இந்த காரியத்தை செய்கிறோம் என்று நினைத்திருந்தாலும் அதுவும் சிறுபிள்ளைத்தனமானது மட்டுமல்லாமல் சில்லறைத்தனமானதும் கூட அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். எனவே தம்பி அருண் பிரகாஷ், குறுக்கு மறுக்கில் ஓடிட்டு தெரியாதீங்க, கை கால் மேலே பட்டுற போகுது, இப்படி ஓரமாக போய் விளையாடுங்க, சரியா? அடுத்ததாக என்னுடைய காணொலி அத்தனையுமே நீங்கள் பார்த்துருக்கலாம். என்னுடைய பெயர் கீழே போடும்போது வளர்மிகிர்வான் என்கிற விஸ்வா விஸ்வநாத் என்று அப்படி பெயர் போட்டுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை ஊடகவியலாளர் தான் இருக்கும். அதே போல் வந்து நிறுவனர் தமிழியல் நடுவம் அப்படின்னு இருக்கும். நிறுவனர் ராமலிங்க வள்ளலார் மரணமிலா பெருவாழ்வு ஆய்வு அறக்கட்டளையில் தான் இருக்குமே தவிர சன்மார்க்க சங்கத்தவர் இருக்காது. ஏன்னா நான் சன்மார்க்க சங்கம் நடக்கலை நடத்தலை, நான் எந்த சன்மார்க்க சங்கத்திலையும் உறுப்பினரும் கிடையாது. ஏனென்றால் என்னுடைய பணி வந்து முழுக்க முழுக்க ஊடகப் பணி. I am basically journalist, சரிங்களா? இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை ஊடகத்துறையில் முழு நேர பணி அனுபவம் பெற்றவன். எங்கள் அப்பாவும் ஜேர்னலிஸ்டாக இருந்தவர் தான், சரிங்களா? எனவே இந்த ஜேர்னலிசம் என்பது வந்து எனக்கு புதிது கிடையாது. அதே போல் வந்து வள்ளல் பெருமானாரை பற்றி, வடலூரை பற்றி, வடலூருடன் தொடர்பு வந்து எமக்கு புதிது கிடையாது. இது மூன்று நான்கு மாதங்களாக இப்பொழுது தான் வந்து காணொலி இட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கடந்த பல ஆண்டுகளாக முகநூ முகநூலில் வள்ளல் பெருமானாரை பற்றி அதிகம் எழுதியவர் யாராக இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் எம்முடைய பெயராக தான் இருக்கும். நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி போய் பாருங்கள், சரிங்களா? அல்லது என்னுடைய ஐடியில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா வள்ளலாரை பற்றி நாம் எவ்வளவு எழுதியிருக்கிறோம் என்பது தெரியும். எனவே இது வள்ளலாரை பற்றி நான் பேசுவது எழுதுவது என்பது புதிதல்ல. அடுத்ததாக வடலூருக்குமான எமக்குமான தொடர்பு என்பது எம்முடைய இந்த காலத்திலான அல்ல. என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய அம்மாவின் அம்மா அப்பா, அதாவது தாத்தா பாட்டி, என்னுடைய அம்மாவின் அம்மாவின் அதாவது பாட்டியினுடைய அப்பா, அவர் காலத்திலிருந்து வடலூருக்கு வழக்கமாக சென்று வரக்கூடிய குடும்பத்தைச் சேர்ந்தவன் அடியேன். இந்த யாருமே இவர்கள் எல்லாமே புலால் கொலை மறுத்தவர்கள் தான், சரிங்களா? எனவே நம்மகிட்ட வந்துட்டு இந்த சில்லறைத்தனமாகவெல்லாம் பேசக்கூடாது. ஏ ஒருத்தரை பற்றி வந்து பின்னணி தெரியாமல் எதையாவது உளறி கொட்டி கொண்டு இருக்கக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விபூ திருநீர் வச்சுட்டாங்க, ருத்ராட்ச கொட்டை போட்டுட்டாங்க, சாமி கோயிலுக்கு போயிட்டாங்க, இவர் வந்து ச இவர் சன்மார்க்கர் அல்ல அப்படின்லாம் சொல்கிறதை விட உலகத்தில் மிக கேவலமான மூடத்தனமான ஒரு சரைவேக்காட்டுத்தனமான சிந்தனை உலகத்திலே இருக்க முடியாது.
ஒருவர் ஒரு பாதைக்கு வரும் பொழுது முழுமையாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உடனே இன்னொரு பாதைக்கு மாறிடுவார்னு சொல்லவே முடியாது. ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய முதன்மை சீடராக இருந்த தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவர்களுடைய உருவப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா, அவர் நெற்றி கைகால் எல்லாம் பட்டையிட்டுக்கிட்டு கழுத்தில் கொட்டையிட்டு கொண்டு தான், ருத்ராட்ச கொட்டையிட்டு கொண்டு தான் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல் வள்ளல் பெருமானாருடைய ஒரு கிரியாயோகி இருந்தார். அவருடைய பெயரே ஒரு கிரியாயோகி அப்படின்னு பெயர் வரும். அந்த பெயர் நான் இப்பொழுது மறந்துட்டேன் நான். அவருடைய முதன்மை சீடர்கள் பட்டியலில் அவர் கிரியாயோகி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெயர் வரும். அவர்கள் இருந்தாங்க. தண்டபாணி சுவாமிகள் அடிக்கடி வ வடலூர் போய் வள்ளல் பெருமானாரை பார்ப்பாங்க. சித்தர் பெருமக்கள் பலரும் வள்ளல் பெருமானாரை சந்தித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இது பற்றிய நிகழ்வுகள் எல்லாம் இருக்குது. எனவே ஒருவர் வந்து முழுவதும் உடனே ஒரு பா பாதைக்கு மாறிவிடுவார் என்று யாருமே எதிர்பார்க்க முடியாது. ஆனால் எப்பொழுது வள்ளல் பெருமானாருடைய ஒரு ஒரு பற்றுதலை பிடித்து கொண்டு விட்டால் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரையேறி வந்து விடுவார்கள். பிறவிக்கடல்ல நம்ம நீந்திக்கிட்டு கிடக்கிறோம். வள்ளல் பெருமானார் என்கிற ஒரு ஒரு மிதவை, அந்த மிதவையினுடைய ஒரு இடத்தையாவது பிடிக்கணும். அதை பிடிச்சிட்டாலே போதும். பிடித்து கொண்டால் இந்த பிறவியில் இல்லாவிட்டாலும் அடுத்த பிறவிலாவது அடுத்தடுத்த நிலைக்கு அவங்க மேலே வந்துடுவாங்க. இந்த பிடிச்ச உடனே ஆ நீ கையை பிடிக்காத பிடிக்காத பிடிக்காத, நீ சுத்த சன்மார்க்கி இல்லை, இந்த மிதவையை பிடிக்காத போ, மீண்டும் பிறவி கடலுக்குள்ளேயே போ அப்படின்னு சொன்னால் இதை விட வந்து கொலை உண்டா? இதை விட வந்து கொடூரம் உண்டா? இதைத்தான் இவங்க செய்கிறாங்க. திருநூறு பூ திருநூறு பூசிக்கொண்டால், க கடவுள் வழிபாடு செய்தால் செய்யக்கூடியவங்க சன்மார்க்கர்களே இல்லை அப்படின்னு சொன்னால் அப்படின்னு என்ன பொருள்? ஒருத்தனே உள்ள சன்மார்க்கத்துக்குள்ளே வராதுங்கடாங்க அப்படின்னு தான் பொருள். இப்படிப்பட்ட ஒரு மடமூடத்தனத்தை வந்து யாராவது செய்வாங்களாம். எனவே திருநூறு பூ பூ பூசுபவர்கள் வழிபாடு செய்பவர்கள் எல்லாம் சன்மார்க்கத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னா உங்களுக்கு சன்மார்க்கத்துக்குள்ளே யாருமே வரமாட்டாங்க. இன்று இல்லை, இன்னும் பல கோடி பல கற்பகோடி ஆண்டு காலம் க ஆனாலும் கூட இதெல்லாம் வள்ளல் பெருமானார் தெரியாமல் இல்லை. அதனால தான் வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாங்க, படிப்படியாக இவர்கள் வருவார்கள், மீண்டும் மீண்டும் உயிர் தெழுவார்கள். என்ன பிறந்து இறப்பார்கள் அர்த்தம். அனுபவம் பெற்று அனுபவம் பெற்று பிறந்து இறந்திருந்து மீண்டும் வந்து ஞானசபையில் ஒன்று கூடுவார்கள் அப்படின்னே சொல்லியிருக்காங்க வள்ளல் பெருமானார். எனவே இதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படை ஆன உண்மை கூட தெரியாமல், சரி நானே கேட்குற ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ இந்த அருண் பிரகாஷ் தம்பி வந்து இந்த பேண்ட் ஷர்ட் போட்டிருக்காரு, இவர் வந்து சுத்த சன்மார்க்கரா? இவர் நேரம் அவர் இந்த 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 வயதிற்கு தான் பெரிய பக்குவம் உடையவனை போல காட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வெள்ளையன் வெள்ளை உடுத்தி வந்து உடுத்தி இருக்க வேண்டாமா? தலையில் தலப்பாய் கட்டியிருக்க வேண்டாமா? இல்லை அல்லது ராமலிங்க வள்ளல் பெருமானார் போல ஒரே ஒரு லாங் க்ளோத்து வெள்ளை உடை உடுத்தி உடுத்தி இருக்க வேண்டாமா? இவ்வளவு நேர்மையும் வியாக்கியானம் பேசக்கூடியவர் ஏன் முகத்தை மறைத்து கொண்டு காணொலி இடுகிறார்? வெளியில் எங்காவது பார்த்துட்டாங்கன்னா, தம்பி உங்களை அந்த இடத்துல பார்த்தேன் தம்பி, உங்களை இந்த இடத்துல பார்த்தேன் தம்பின்னு ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு அச்சமா?
எனக்கெல்லாம் அந்த அச்சம் இல்லையே. ஆமாங்க, அந்த இடத்த நீங்கள் அங்கே பார்த்துருக்கலாம் இங்கே பார்த்துருக்கலாம் நான் தைரியமாக சொல்லுவேன். எனக்கு ஒன்றும் வெக்கமும் இல்லை, அச்சமும் இல்லை. உங்களுக்கு என்ன அச்சமும் வெக்கமும்? அப்போ முகத்தை கூட காண்பிக்க முடியாத அளவிற்கு உங்களுக்குள்ள ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியோடு தான் இந்த காணொலிகளை குரல் பதிவாகிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது இல்லைங்களா? அதனால் தம்பி போய் ஓரமாக விளையாடு தம்பி, போ, நேரத்தை விரயம் பண்ணிட்டு இருக்காத. வள்ளல் பெருமானார் பற்றியும் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் பற்றியும் எந்த விதமான அறிதலும் புரிதலும் இல்லாத அரைவேக்காட்டுத்தனமான உணர்வுகளாகவே இவை அனைத்தும் இருப்பதை நாம் உணர முடிகிறது. எனவே இவற்றுக்கெல்லாம் நாம் நேரம் விரயம் செய்து கொண்டிருப்பது அவசியமற்றது என்று கருதுகிறோம். இருந்தாலும் அன்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் நம்மை பற்றி அறியாத அன்பர்களுக்காகவும் இந்த காணொலியை நாம் இட்டோம். நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.